வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயை குறித்து ஜேம்ஸ் வசந்தன், அவரும் ஒரு சினிமா துறையை சேர்ந்தவர் தான், இசையமைப்பாளர், பிரபல பாடல்கள் எல்லாமே எழுதியவர். அவர் நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம், அரசியலில் அவர் எப்படி இருக்கிறார் என்பதை குறித்து ஒரு தனியார் சேனலுக்கு கொடுத்த நேர்காணலில் சொன்ன வரிகளை நான் தங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதில் எனக்கு எந்த விருப்பம் இல்லை. விஜயை ஜேம்ஸ் வசந்தன் எப்படி புரிந்திருக்கிறார், இதுதான் இந்த பதிவோட மையக்கரு. இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. விஜயினுடைய உடல் மொழியை அவர் கவனித்து சொல்கிறார் ஜேம்ஸ் வசந்தன். அவர் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா மெல்ல வருவார். அது அது ஒரு மேடையில் நடந்து வர்றது அந்த மாதிரி இதில் அவர் ஒரு 51 வயது நடிகர். வெளியே வரும்போது ஒன்று இருக்கும், வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒன்று இருக்கும். நீ அரசியல் தலைவனாக அவனை ஏற்றுக்கிட்டு பின்னாடி போனால் உன்னை விட முட்டாள் ஏமாளி எவனும் இருக்க மாட்டான். எப்போ அவனை பின்பற்றணும் அப்படின்னா 5 வருஷம் அவனை மனிதனாக நடமாட விடு, அவனை வெளியில் திடலுக்கு வர விடு, தனிப்பட்டவனாக நடமாடட்டும். விஜய் என்ற நடிகனாக இல்லாமல் ஜோசப் விஜயா அவனோட உணர்வுகளை நீ புரிஞ்சுக்கோ. இவன் நல்லவன், இவன் நம்ம மேலே அக்கறை இருக்குது, தியாகம் செய்கிறவன், சகிப்புத்தன்மை உள்ளவன், பெரிய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்காக வைத்திருக்கிறான். அதை நீ எப்போ உணர்றியோ அதுக்கப்புறம் அவன் முன்னாடி போய் நில்லு. ஆனால் இப்போவே ஒரு நடிகன் பின்னாடி போய் ஏமாந்து நிற்கிறது சரியில்லை அப்படின்னு ஜேம்ஸ் வசந்தன் சொல்கிறார். அவர் சொல்கிறதுல உடன்பாடு உங்களுக்கு வருதா இல்லையாங்கிறது வேற. ஏன்னா உடன்பாடு வரணும்னா அந்த நடிகர் விஜய் மேலே ஜேம்ஸ் வசந்தன் சொல்கிறது குறித்து உங்களுக்கு உடன்பாடு வரணும்னா முதலில் அந்த நடிகனின் மேல் இருக்கும் உங்களுடைய ஈர்ப்புத்தன்மை குறைந்தால் மட்டுமே இந்த கருத்து உங்களிடம் வந்து சேரும். இல்லைன்னா இது திட்ட தான் தோணும். மறுபடியும் நம்முடைய பதிவில் வந்து அப்படி இப்படின்னு திட்டுறதான் தோணும். ஆனால் ஜேம்ஸ் வசந்தன் சொன்னதை மிக கூர்மையாக கவனியுங்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னதை ரிப்பீட் பண்ணி கூட பாருங்கள், அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு. அவனை முதலில் நடமாட விடுங்கள். அவன் 51 வயது நடிகன், அவனை திடலுக்கு வர விடுங்கள், மைதானத்துக்கு வரட்டும், அவன் பேசட்டும், தான் என்ன திட்டங்கள் வச்சிருக்கேன்னு சொல்லட்டும். அவன் சைப்புத்தன்மை உள்ளவனான்னு முதல்ல தெரியணும். சைப்புத்தன்மைனா இன்னொரு அரசியல் தலைமையிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்களை எப்படி ஏற்றுக்கொள்கிறான், சவால்களை எப்படி ஏற்றுக்கொள்கிறான். சைப்புத்தன்மை எங்கே வருது அப்படின்னா, சவால்கள் வரும்பொழுது இருக்கும் கொள்கைகளை விட்டு கொடுப்பதா அல்லது அதே நிலையில் நிற்பதா. விட்டு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சைப்புத்தன்மை வேண்டும். சைப்புத்தன்மைக்கு நிறைய இடங்கள்ல நிறைய பொருட்கள் இருக்கும். இப்படியெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக ஜேம்ஸ் வசந்தன் சொல்லியிருக்காரு. பாராட்டுக்கள் அவருக்கு. ரசிகர்கள் நல்ல விதமாக ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை அதை எடுத்துகிட்டு சிந்திச்சு பாருங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து.